Jaya Jaya Sankara Harahara Sankara. Channel அன்பர்களுக்கு வணக்கம். சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர்களில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள்தான் வாராகி அம்மன். எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி விளங்குகிறாள். மேலும் வழக்குகளில் வெற்றியை தருபவளாகவும் வாராகி விளங்குகிறாள். பல காலமாக வாராகி வழிபாடு என்பது வழக்கத்தில் உள்ளது. நல்லெண்ணெய் தீபமேற்றி பஞ்சமி திதி என்று வாராகி வழிபாட்டினை தொடங்கினால் மிகுந்த பலன்களை பெறலாம். வாராகிக்கு உகந்த திதி என்றால் அது பஞ்சமி திதிதான். அனைத்து விதமான மன கஷ்டங்களுக்கும் தீர்வாக விளங்குபவள் வாராகி அம்மன். தாயை போன்ற இரக்கமும் தயாள குணமும் உடையவளாக இருக்கும் வாராகியை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சொல்வதுண்டு. அன்னை பராசக்தியின் போர் தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடும் அன்பர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழ மன்னனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வம் வாராகி. மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் தொடங்கினாலும் முழுமுதற் கடவுளான விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வாராகியை வழிபட நினைப்பவர்கள் மன தூய்மையுடன் தொடர்ந்து தினமும் வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். வாராகியின் படம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்குமாறு வைத்து வழிபட்டால் நல்லது. வாராகிக்கு உரிய திதி பஞ்சமி, திசை வடக்கு என கருதப்படுகிறது. வாராகிக்கு உரிய நெய்வேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை பழம் வைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாற்றி வழிபடலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாராகியை நிச்சயம் வழிபட வேண்டும். அதேபோல பன்னெண்டு ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் வாராகியை வழிபட கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது. மேலும் சனி ஆதிக்கம் உள்ளவர்கள், சனி திசை நடப்பவர்களும் வாராகியை வழிபட வேண்டும். ஏழரை சனி, கண்டச்சனி என சனியின் எந்த திசையால் தொல்லை இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகியை வழிபட்டால் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். அன்பை பொழிவதில் அன்னைக்கு நிகரானவள் வாராகி. இவளுக்கு உரிய காயத்ரி மந்திரம் சொல்லி ஜெபிப்போருக்கு கேட்ட வரங்களை மிக விரைவில் தரக்கூடியவர் வாராகி அம்மன். வாராகியின் காயத்ரி மந்திரம் என்ன என்று பார்க்கலாம்.
ஓம் ஷியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த எளிய மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்தால் எதையும் சாதிக்கும் வல்லமை பெறலாம். மனதில் தைரியம் உண்டாகும். கேட்ட வரம் கிடைக்கும். கோர்ட் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் நம்மை விடாது துரத்தும் துன்பங்கள் விலகி ஓட, சந்தோஷமான வாழ்க்கை, கடன் தொல்லை இல்லாத வாழ்க்கை வாழ வாராகியை வணங்குங்கள். அதிக பலன்களை பெற்று நிறைவாக வாழுங்கள் என வாழ்த்துகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.